கார்த்திகை நட்சத்திரம் குரு பெயர்ச்சி பலன்கள். கார்த்திகை 1ஆம் பாதம் மேசராசியிலும், கார்த்திகை 2, 3, 4 பாதம் ரிஷபராசியிலும் அமைகின்றது. இரண்டு ராசிகள் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்திற்கு பிரித்து பலன் சொல்வதற்கான இந்த பதிவு. கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேசராசி அன்பர்களுக்கு ரொம்ப சூப்பர். முதல்ல அதை பார்ப்போம். குரு உங்களுக்கு அற்புதமாக ஜென்மஸ்தானத்திலிருந்து 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்துக்கு வாரார். நல்ல பேச்சிலே ஒரு இனிமை இருக்கும். நல்ல பண வரவுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். தனஸ்தானம், குடும்ப சுபிட்சங்கள் அற்புதமாக அமையும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பேச்சாலேயே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. எங்களை போல் வாக்கு சொல்கிறவங்க, பேசி பல தொழில் பண்ணுறவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. அதாவது பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள், விவாத பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், நகைச்சுவை பேச்சாளர்கள், அதே போல் மீடியா தொடர்பில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், டப்பிங் பேசக்கூடியவர்கள், பாட்டு பாடக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பல கலைகளை நம்ம என்ன செஞ்சுக்கிடலாம், கற்றுக்கொள்ளலாம். அந்த கலைகளை அரங்கேற்றம் பண்ணலாம். அதே மாதிரி குடும்பம் சுபிட்சம் அப்படிங்கிறல நல்ல உங்களுடைய மனைவி பிள்ளைகளுடைய அன்பு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். உங்களுக்கு என்ன திருமணம் ஆகவில்லை என்றால் இந்த வியாழ நோக்கம் உள்ள காலகட்டம், இந்த காலகட்டத்தில் அற்புதமாக திருமணம் ஆகும். அது பெண்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்கான முயற்சிகளை எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இந்த குரு பயிற்சி காலத்தில் நல்ல வேலை நோக்கம் சிறப்பாக இருக்கிறனால நமக்கு பெண் அமைந்து வரும். அந்த பெண் நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்களா இருப்பாங்க. சம்பாத்தியக்கார பெண்ணாக கூட இருக்கலாம். அதே மாதிரி பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். அவர்கள் நல்ல சம்பாத்தியம், வசதி வாய்ப்புகளோடு இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. இரு குடும்பத்தாருடைய உறவுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். உற்றார் உறவு, சொந்த பந்தங்கள் என நம்ம இல்லத்துக்கு அடிக்கடி வரும். விருந்து உபச்சாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாரையும் மதிப்போம். அதே மாதிரி நாமளும் பல உறவுகளுடைய வீடுகளுக்கு, நண்பர்களுடைய வீடுகளுக்கு போய் அந்த உறவுகளை நல்லா பலப்படுத்துவோம். பூர்வீக சொந்தங்களோடு நல்லா இணையக்கூடிய அமைப்புகள் உண்டு. நம்மளை விட்டு சென்ற உறவுகள் கூட மீண்டும் நம்மளோட அன்போடு இணையக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்படி பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை. அதே மாதிரி தனஸ்தானம் என்பதனால் நமக்கு நல்ல வருமானங்கள், எந்த குறையும் இல்லாமல் வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கார்த்திகை 1ஆம் பாத அன்பர்களுக்கு ரொம்ப சூப்பராக உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். 6ஆம் இடத்தை பார்க்குறார் 5ஆம் பார்வையாக. அப்போ கடன்கள் அடையும், பிரச்சனைகள் விலகும், நோய் நொடிகள் தீரும். எவ்வளோ பெரிய கேஸ் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. பெரிய பெரிய கடன்களை அடைச்சி புதிய கடன்கள், வீடு வாங்க, கார் வாங்க, தொழில் செய்ய, இந்த மாதிரி கடன்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. வாங்கிய கடனையும் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிருவோம். அடுத்தால குரு பகவான் தன்னுடைய 7வது பார்வையாக 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பெண்களுடைய மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ பெண்களுக்கெல்லாம் இது மாங்கல்யம் அமையக்கூடிய காலகட்டம், கணவன் மனைவியுடைய அன்புக்கு நிலைநாட்டக்கூடிய காலகட்டம். மாங்கல்ய பூஜைகள்லாம் ரொம்ப சூப்பராக அற்புதமாக பண்ணலாம். அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு தாலி பாக்கியத்துக்காக நல்ல ஒரு பூஜைகள், புனஸ்காரங்கள் ரொம்ப சூப்பராக பண்ணலாம். ஆயுள் ஸ்தானம் என்னன்னா நல்ல ஆயுள் பலம், உடல்நல பலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபடக்கூடிய ஒரு காலம். அடுத்தால பார்த்தீங்கன்னா இந்த 8ஆம் இடம் தான் ரிசர்ச். மாணவ மாணவிகள் நன்றாக படிப்பார்கள், படிப்பில் கெட்டியாக இருப்பாங்க. இதெல்லாம் கார்த்திகை 1ஆம் பாதம் மேசராசி. அடுத்தால குரு பகவான் எங்கே பார்க்குறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். தொழில் ரொம்ப சூப்பராக அருமையாக போகும். வேலை கிடைக்காத இளைஞர்களுக்கு, வேலை தேடக்கூடிய பெண்களுக்கு அற்புதமாக வேலை கிடைக்கும். நல்ல சம்பள உயர்வு, வருமான உயர்வு இதெல்லாம் கூட கிடைக்கும். அரசு வேலைக்கான முயற்சிகளை நம்ம அற்புதமாக பண்ணலாம். அதனோட ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளிநாட்டு வேலைக்கான முயற்சிகள் எடுக்கலாம். இல்லை சார், நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு தொழில் பண்ணலாம் கூட தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் நல்லா அற்புதமாக பண்ணலாம். அதற்குரிய இன்வெஸ்டர் கிடைக்கும், பேங்க் லோன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்படி பல வகையில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை 1ஆம் பாதம் மேசராசிக்கு இருந்த இடமும் குரு சூப்பர், பார்த்த 3 அற்புதமான இடங்களும் சூப்பர். அதனால் குரு பயிற்சி ரொம்ப சூப்பரான குரு பயிற்சி. கார்த்திகேயனை கும்பிட்டுட்டு வாங்க, நல்ல சுப்பிரமணியரை கும்பிட்டுட்டு வாங்க. குருவுடைய அருளும் திருவருளும் ரொம்ப அற்புதமாக கிடைக்கிறதுக்கு அற்புதமாக கும்பிட்டுட்டு வாங்க. கார்த்திகை 1ஆம் பாதம் மேசராசிக்கு அவ்வளோ அருமை. அதே போல் கார்த்திகை 2, 3, 4 பாதமான ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு வர்றார், ஜென்ம ராசிக்கு வர்றார். அப்போ ஜென்ம ராசி ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கும்போது தான் ராமர் வனவாசம் போனது அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சுக்கிட்டு எல்லாரும் வனவாசம் போயிடுவாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அப்போ நம்ம எல்லாரும் ஏதாவது காட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. அதாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர் படிப்புக்காக வெளியூருக்கு சென்று ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது ஒரு வனவாசம். அப்போ நம்ம எதுக்காக போகிறோம்? உயர்வுக்காக போகிறோம். குரு ஜென்மத்தில் வரும்போது உயர்வு. சரி, படித்து முடிச்சிட்டோம், ஒரு நல்ல கேம்பஸ் இன்டர்வியூவில் சூப்பராக ஒரு வேலை கிடைக்குது, ஒரு என்ன செய்கிறோம், ஒரு வெளியூருக்கு போகிறோம், அல்லது வெளி மாநிலத்துக்கு போகிறோம், அல்லது வெளிநாட்டுக்கே போகிறோம். அப்போ அதுக்கு பேர் என்னது? கானகம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மா அப்பா சாப்பாடை சாப்பிட முடியாமல் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு வேலைக்காக வெளியூர் போகிறோம், ஒரு வெளிநாடு போகிறோம், மனைவியுடைய சாப்பாடு சாப்பிட முடியாது. அதுதான் கானகம் அப்படின்னு அர்த்தம். உடனே கானகம்னா ஐயோ ஜென்ம குரு வனவாசம், ஜென்ம குரு வனவாசம்னு எல்லாருமே அதே பழைய பஞ்சாங்கத்தையே பாடிக்கிட்டே இருக்காங்க. அது பழைய பஞ்சாங்கம் நாங்கள் சொல்ல மாட்டோம், பழைய ஆன்மீகம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பஞ்சாங்கங்கிறது உயர்ந்த அந்தஸ்தோடையது, உங்களுடைய எதிர்காலத்தை தெரிவிக்கக்கூடியது. அப்போ குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வரும்போது ஆலங்குடி குரு பகவானை போய் கார்த்திகை 2, 3, 4 பாத அன்பர்கள் ரிஷபராசிக்காரர்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்துட்டார், நிறைய அனுகூலங்கள். அதாவது சொல்லுவார், செல்வம், செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, கீர்த்தி அத்தனையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக. இப்போ சிலர் வந்து ஒரு ஊரில் தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, வேறு ஊரில் பிரான்ச்சஸ், ஒரு 4-5 ஊரில் பிரான்ச்சஸ் போட்டிருப்பாங்க. அவங்க அடிக்கடி வெளியூர்கள் பயணம் பண்ணுறது அது ஒரு வனவாசம். போகிற இடத்துல சாப்பிட்டுக்கிட வேண்டியதான், போகிற இடத்துல தூங்கிக்கிட வேண்டியதான். அப்படின்னா தான் தொழிலை விருத்தி பண்ண முடியும். இன்றைக்கி பெண்களும் கூட வெளிநாடு வேலைக்கு போகிறாங்க, வெளி மாநில வேலைக்கு போகிறாங்க, கணவரை விட்டுட்டு பிரிஞ்சு வெளியே போகிறாங்க. அப்போ பெண்களுக்கு குரு ஜென்ம வனவாசம் இல்லையா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. இதுவும் அந்த இடத்துல உள்ள ஒரு விஷயம்தான். அந்த கான்செப்டுங்கிறது குரு வந்து உள்ளே வந்தபோது உன்னுடைய திறமைகளையும் உன்னுடைய புகழையும் உங்களுடைய கீர்த்தியையும் செல்வாக்கையும் வருவதற்காக திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு அந்த குரு பகவான் சொல்கிறார். குரு அனுபவத்தை கொடுப்பார், வாழ்க்கையில் வெற்றியை கொடுப்பார், ஒரு மொழிக்கு பல மொழியை படிக்க வைப்பார், மொழி அந்தஸ்தை சூப்பராக தூக்கி நிறுத்துவார்.
பல கலாச்சாரங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட வைப்பாங்க. ஆன்மீக ஞானத்தை கொடுப்பார். நீங்கள் எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, தெளிவான ஆன்மீக ஞானம், நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பார். அதே மாதிரி ஆன்மீகம் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஒரு தொழில் செய்கிறீங்க, எந்த ஒரு வேலை செய்கிறீங்க, அதில் அதீத ஞானத்தை கொடுப்பார். புரிஞ்சுங்களா? ஒரு ஜோதிடர் தான் இருக்கிறாரு, அவர் ரிஷபராசிக்காரர் ஜோதிடர் அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக ஜோதிடத்துறையில் மிகப்பெரிய புகழை கொடுப்பார். அதில் தெளிவான ஞானத்தை கொடுப்பார். வந்திருக்கக்கூடியவர்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரிஞ்சு அவங்களுடைய எதிர்காலத்தை உரைக்க வைப்பார். அந்த அளவுக்கு குரு ஜென்ம குரு. இன்னும் சொல்ல போனால் கல்விகள் கற்கக்கூடிய காலம். மாணவர்கள் நன்றாக கல்வி கற்பார்கள். உயர்கல்வி யோகம் உண்டு. நம்ம நினச்ச காலேஜில் சீட்டு கிடைக்கும். கேம்பஸில் வேலை கிடைக்கிற வரைக்கும் அந்த குரு நம்ம ஜென்மத்தில் இருக்கிறார். புரிஞ்சுங்களா? அதே போல் நீங்கள் வந்து ஒரு ஏஜ் ஆனவரோட ஜோதிட கல்வி, நிறைய அழகு கலை, இந்த மாதிரி நிறைய கல்வி இருக்குது. பரதம், பாட்டு, சங்கீதம், எந்த காலகட்டத்திலையும் குரு ஜென்மத்தில் வரும்போது அதற்குரிய டீச்சர்ஸ் நம்ம நினச்ச ஒரு கல்வியை படிக்கக்கூடியதுக்கு ஒரு ஆசிரியர் கிடைப்பாங்க. ஆசிரியருடைய அன்பை பெற்றவர் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான குரு வந்திருக்கிறார். சரி, இந்த இடத்துல உட்காந்து உங்கள் ஜென்ம ராசியில் உங்கள் ராசியில் குரு வந்தாச்சு. அது சுக்கிரனுடைய வீட்டில், அசுரகுரு வீட்டில் தேவகுருன்னு நாங்கள் சொல்லுவோம். பல நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு சுக்கிரன் வந்து திருமணக்காரகன். அப்போ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அது உங்கள் ராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் ஜாதகம் நல்லா இருந்தால் அவர் திருமணம் முடிச்சு கொடுத்துருவார். இன்னும் அடுத்தால பார்த்தீங்கன்னா குரு பார்க்க கோடி புண்ணியம். கார்த்திகை 2, 3, 4 பாதம் ரிஷபராசிக்காரருக்கு குரு எங்கே பார்க்குறார்? அற்புதமாக 5ஆம் இடத்தை பார்க்குறார், புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். இது வரைக்கும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகளால் நன்மை கிடைக்கும், குழந்தைகளுக்கு ஏற்றம் கிடைக்கும், படிப்பு, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய திருமணம், இதெல்லாம் அற்புதமாக செய்யலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பதனால் நம்மளுடைய பூர்வீக சொந்தங்கள் நமக்கு சூப்பராக நமக்கு உதவி செய்யும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். இது வரைக்கும் விட்டு போன பிரிந்து போன உறவுகளை புதுப்பிக்க முடியும். ஊர் கோயில்களுக்கு எல்லாம் திருவிழாக்கள் எடுக்க முடியும். நம்ம அதற்கு முன்னின்று நடத்துவோம். அடுத்தால பார்த்தீங்கன்னா ஏதாவது குலதெய்வ ஸ்தானம். 5ஆம் இடங்கிறது குலதெய்வத்தை தான் முதல்ல குறிக்கும். அப்போ இது வரைக்கும் குலதெய்வம் தெரியாதவங்க கூட குலதெய்வ ஸ்தானத்துக்கு போகக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். அங்கே இங்கே அறிந்து பாரு, அறிந்து என்ன செய்வோம், அதை நம்ம கண்டுபிடிச்சி நம்ம அந்த ஆலயத்துக்கு போவோம். அல்லது நம்ம போய் நிற்கிற இடம் வந்து ஒரு குலதெய்வம் கோயிலாக இருக்கும். புரிஞ்சுக்கிங்களா? அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் வாழ்க்கையில் பல செல்வ செல்வாக்குகள்லாம் உயரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தால குரு பகவான் தன்னுடைய 7வது பார்வையாக 7வது ஸ்தானமான கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம், இல்லற ஸ்தானத்தை பார்க்குறார். இல்லறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய தேனிலவு பயணங்கள் போகலாம். கணவன் மனைவி இணைந்து எதிர்கால திட்டங்கள் ஏற்படலாம். கல்யாண பிராப்தம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கல்யாணத்தை ஒரு ரிச்சாக நடத்தக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அப்படி பல வகையில் திருமண விஷயங்கள் ரொம்ப சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுதான் வந்து என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சுற்றுலா, ஜாலி, இந்த மாதிரி வாழ்க்கையில் பொழுதுபோக்கு, இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பெண்களுக்கெல்லாம் நல்ல பரிசு பொருள் கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள், இதெல்லாம் ரொம்ப சூப்பராக வாங்கலாம். பெண்கள் நல்லா செலவு செய்யலாம். நட்புகள் பலம் கூடும். ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அது இது நட்புகள் பலத்தை அற்புதமாக கூட்டலாம். சார் ஷேரே கிடைக்கல, லைக்கே கிடைக்கலங்கிறவங்களுக்கு இப்போ நல்ல நிறைய கிடைக்கும். சமூக வலைதளங்களில் ஒரு பெரிய ஆளாக நம்ம வந்து வளம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் குரு பகவான் 9வது பார்வையாக 9வது ஸ்தானத்தை, பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. எல்லா பாக்கியமும் நிறைவாக கிடைக்கும்.
இதான் பாக்கியஸ்தானம், இதான் குரு உபதேசஸ்தானம். சார், நான் ஏதாவது ஒரு குரு உபதேசம் வாங்கணும், ஒரு தீட்சை எடுக்கணும், நான் ஒரு சித்தர் ஆகணும், சாமியார் ஆகணும், அதற்கான ஒரு முயற்சியை நான் எடுக்கணும்னா இந்த மாதிரி காலகட்டம் சரியான காலகட்டம். அதற்கான விஷயங்களை நம்ம என்ன செய்யலாம், ஒரு தியானம், விரதம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுக்கலாம். புரிஞ்சுங்களா? குரு உபதேசம் நமக்கு கிடைக்கக்கூடிய காலம் இது. தந்தை ஸ்தானம்னு சொல்லுவோம். தகப்பனாருடைய அன்பு, பாசம், அவருடைய தொழில் விஷயங்கள்ல நம்ம வந்து என்ன செய்யலாம், நம்ம பயணம் பண்ணக்கூடிய காலகட்டம். சார், எனக்கு தந்தை சொத்து கிடைச்சது, தந்தையினுடைய தொழிலை நான் இப்போ பண்ணுறேன், தந்தையால் சில வாழ்க்கையில் உயர்ந்திருக்கிறேன், தந்தையுடைய பேச்சை கேட்குறேன், இப்படி பல விஷயங்கள். தந்தையும் நானும் இணைந்தே தொழில் செய்கிறோம், நான் எந்த ஒரு கருத்தையும் தகப்பனார்ட்ட கேட்டு தான் செய்வேன். இதற்கு இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான் இது. தகப்பனார் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால. அதனால் ரிஷபராசிக்கு கார்த்திகை 2, 3, 4 பாதத்துக்கும் கூட இருந்த இடமும் பார்த்த இடமும் அற்புதம். எல்லாம் பாசிட்டிவ் பலனே சொல்கிறேன் சார், எனக்கு சில இடத்துல நெகட்டிவ் பலன் நடக்குதுன்னு சில கமெண்ட்ஸ் போடுவாங்க. அந்த கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு நான் ஒரு வார்த்தை அழகாக சொல்கிறேன். நீங்கள் கமெண்ட்ஸ் போட வேண்டாம்னு சொல்ல, நீங்கள் உங்களுடைய பெரிய கமெண்ட் போடுங்க. ஆனால் இந்த மாதிரி குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கும்போது, அது உங்கள் ஜாதகத்தில் ஜாதக ரீதியாக நன்றாக தசா புத்திகள் நடந்தால் இந்த பலன் முழுமையாக கிடைக்கும். அங்கே பலன் அங்கே வந்து சரியாக இல்லை அப்படின்னா இந்த பலன் 35% ஜஸ்ட் பாஸாக தான் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து என்ன செய்யுது சார், எனக்கு இப்போ வந்து ரோடு சூப்பராக இருக்குது சார், ரோடெல்லாம் போட்டுட்டான், என் ஜாதகத்தில் எனக்கு கார் வாங்கக்கூடிய யோகம் இருக்கணும்ல, புரிஞ்சுக்கிட்டல? இப்போ நீங்கள் கார் வச்சுருக்கீங்கன்னா உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குது, இப்போ ரோடு சூப்பராக போட்டாச்சு, இல்லை இதை சூப்பராக பயணம் பண்ணலாம். புரிஞ்சுதா? கார்த்திகை 2, 3, 4 பாத அன்பர்கள் கண்டிப்பாக துர்க்கா வழிபாடு வியாழக்கிழமை பண்ணுங்க. துர்க்கையை நீங்கள் வழிபட வழிபட வாழ்க்கையில் ஏற்றம் பெறலாம். அதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு யார் வந்துட்டார்? குரு பகவான் வந்துட்டார். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஆலங்குடி குரு பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஆலங்குடி குரு பகவானை தரிசிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி குரு ஸ்தலம்னு எது சொல்கிறோமோ அதெல்லாம் அழகாக போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சித்தர்கள் ஸ்தலத்துக்கும் போயிட்டு வாங்க. கார்த்திகை 1, 2, 3, 4 பாதம் மேசராசி ரிஷபராசி என்பவர்கள்லாம் ரொம்ப சூப்பர். உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் பயன்படுத்தி சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். மற்றும் நீங்கள் ஜோதிடத்தை வந்து செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தரேன், அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.